இருக்கு. நான் உங்கள்கிட்ட முன்னாடியே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். அதே போல ஆடி மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், நம்ம குடும்பத்துல யாராவது சுமங்கலியாக இறந்து போயிருப்பாங்க. அதாவது கணவர் உயிரோடு இருப்ப இருந்திருப்பாரு, அதற்கு முன்னதாகவே பூவும் பொட்டுமாக மாங்கல்யத்தோடு இறந்து போனவர்கள் இருப்பாங்க. அப்படி இறந்து போனவ சுமங்கலியாக இறந்து போனவர்களுக்காக நாம் படையல் செய்து வழிபாடு செய்கிறதுல ஆடி மாசத்துக்கு முக்கியமான பங்கு இருக்கு. இந்த ஆடி மாசத்துல நம்ம குடும்பத்துல எப்பயாவது இறந்து போயிட்டாங்க இருக்காங்க இல்லையா, அவர்களை நினைத்து கொண்டு, இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய சித்தி மங்களம் சித்தின்னு பேரு, எங்க எங்க அப்பாவுடைய தம்பி மாதவன், அவருடைய மனைவி மங்களம் சித்தி அப்படிங்கிறவங்க இறந்து போயிட்டாங்க. குழந்தை பிறந்த ஒரு அடுத்த ஒரு ஒன்றரை மாதத்துல அந்த குழந்தைய எங்க அம்மா வளர்த்துருந்தாங்க. ஒன்றரை வயதுல அந்த